Thoothukudi Ettayapuram சாலையில் உள்ள டெரிக் கார் கம்பெனி மீது குற்றச்சாட்டு.
ஜெயசெல்வன். நாங்கள் தூத்துக்குடியில் சுப்பையாமலாபுரம் ரெண்டாவது தெரு இதில் வசிச்சிட்ருக்குறோம். இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஃப்ளட்டு மூலமாக டிசம்பர் மாதம் பெரிய மழை. அந்த ஃப்ளட்டுனால எங்கள் கார் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. லைட்டாக தண்ணி இருந்தது. அதனால் நாங்கள் அங்கே உள்ள டீலர் வந்து நம்ம டெரிக் அப்படிங்கிறவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணோம். அங்கேருந்து ரெண்டு பேரும் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நூறு மீட்ரு ஓட்டிட்டாங்க. இந்த ஓட்டினதுனால வண்டி இப்போ சிவியர் டேமேஜ் ஆகி எங்களுக்கு வந்து புது வண்டி வண்டி வாங்கி ரெண்டு மாதம் தான் ஆகுது. சிவியர் டேமேஜ் ஆனதுனால எங்களுக்கு இப்போ இன்சூரன்ஸ் வந்து அந்த ஐடிவி வேல்யூ தான் தரான். இதனால் எங்களுக்கு ஆறு லட்ச ரூபா லாஸு. இது எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த டெரிக்கோட ஸ்கில்ஃபுல்லான பர்சன் இவங்ககிட்ட இல்லை. இதை வச்சுட்டு எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இங்கே நடக்குது. நிறைய பேர்த்துக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இந்த கம்ப்ளைண்ட்ஸில் இருக்குது. பட் டெரிக்டை நாங்கள் எவ்வளோ அப்ரோச் பண்ணாலும் இதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. இதை பற்றி நாங்கள் டாட்டாட்ட க கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அந்த டாட்டாலேருந்து என்ன சொல்கிறாங்க, டெரிக்கோட ஓனர் நம்பர் கொடுக்குறாங்க. அவர்கிட்ட பேசுனால் அவர் ரெஸ்பாண்டே இல்லை. ஆயிரம் ஃபோன் அடிச்சிட்டோம், யாருமே எங்கள் ஃபோனுக்கு ரெஸ்பாண்ட் இல்லை, நோ ரெஸ்பான்ஸு. இந்த மாதிரி எங்கள் கஸ்டமர் ஃப்ளட்டில் ஆல்ரெடி நாங்கள் மக்கள்லாம் பாதிக்கப்பட்டு ஏகப்பட்ட இதை நாங்கள் இழந்துட்டுருக்கோம். அதை ட அந்த நேரத்தில் இவங்க வேறு இப்படி காசை எங்களுக்கு லாஸ் பண்ணி விட்டால் நாங்களாம் எங்கே போகிறது? கவர்மெண்ட்டும் இந்த டாட்டா மோட்டார்ஸ்க்கு இது மூலமாக நான் சொல்கிறது என்னென்னா, தயவுசெய்து நல்ல ப்ராப்பரான ஒரு குவாலிஃபைடான டீலர்ஸை நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணி வைக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you.
Sir இல்லை, இப்போ வண்டி வாங்கி நீங்கள் எவ்வளோ நாள் ஆச்சு?
மூணு மாதம் ஆச்சு. வெறும் புது வண்டி,
ஃபுல் இன்சூரன்ஸு இன்சூரன்ஸ்
வண்டியோட ரேட்டு எவ்வளவு, எவ்வளோ
ஃபுல்
கொடுப்பாங்களா?
தரேன்றாங்க?
இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி வாங்கும்போது இந்த ஆர்டிஐன்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்படி அது அது வெறும் எழுநூற்றம்பது ரூபா தான். அது எக்ஸ்ட்ரா போட்டிருந்தா எங்களுக்கு இப்போ ஃபுல் காசு கிடச்சிருக்கும். இப்போ இந்த ஆர்டிஐ பற்றி நமக்கு கஸ்டமருக்கு தெரியாது. இதை வந்து அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அந்த எழுநூற்றம்பது ரூபா நாங்கள் பே பண்ணலை, ஆர்டிஐ நாங்கள் பண்ணலை. அதனால் இருபத்தோரு லட்சத்துக்கு பதினாறு லட்சம் தான் தராங்க. ஸோ மீதி உள்ள அஞ்சு லட்சம் ப்ளஸ் நம்பர் எல்லாமே எங்களுக்கு லாஸ் ஆகிடுச்சு. நான் மட்டும் இல்லை, இதை மாதிரி ஏகப்பட்ட லாஸ் இருக்குது. செகண்டு, வண்டியை ஒழுங்காகவே இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்றாங்க. வண்டி வந்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, இருபது லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் கொடுத்துட்றாங்க. டெரிக்கு இருபது லட்ச ரூபா எஸ்டிமேட் கொடுத்தா இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன செய்வான், டோட்டல் லாஸ்ன்ட்டுருவான். ஸோ அதனால தான் இந்த பிரச்சனை நடக்கு. அவங்க ஒழுங்காக அசஸ் பண்ணால் மேபி ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை இந்த வே இந்த வேலையை முடிக்கலாம். இப்போ டோட்டல் லாஸ் ஆகி எங்கள் என்ன மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தயவுசெய்து டாடா மோட்டார்ஸ் வந்து இதை கன்சிடர் பண்ணி கன்சியூமர் கோர்ட்டில் நாங்கள் இப்போ ஃபைல் பண்ணலான்னு இருக்கோம்.
இதை கன்சியூமர் எதுவும் போகிறீங்களா?
மொதல் மீடியாவில் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அடுத்த ஸ்டேஜ் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சேர்ந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே சேர்ந்து பெட்டிஷன், மொத்த பெட்டிஷனாக போய் நாங்கள் இதில் கன்சியூமர் கோர்ட்டில் போய் நாங்கள் கொடுக்க போகிறோம், ஃபைல் பண்ண போகிறோம்.
சார்.
என் பேர் ஜெயசெல்வன். நன்றி.
சார் சாரி சார், ஆஃப் வேல வந்துட்டேன்.
ம் ம் இந்த இருங்க சார், ஒரு நிமிஷம் சார்.
முடிங்க, பேசி முடிச்சுக்கோங்க.
ஆ ரைட் சார், ரைட் சார், சொல்லுங்கள் சார்.
சரி சார், தப்பாக எடுத்துக்காங்க. நீங்கள் எனக்கு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணீங்க.
ம்
மோச சாரும் எனக்கு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. இப்போ ஃபைனலாக எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை.
ம்
ஆறு லட்ச ரூபா எங்களால் கையிலேருந்து கொடுக்க முடியாது.
ம்
வண்டி எடுத்து ஓட்டினதுனால இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதுனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் கன்சியூமர்லேயும் ஒன்று போட போகிறேன், வீடியோவும் கொடுக்க போகிறேன்.
ம் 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 ம்
வந்துட்டாங்க எல்லா ப்ரெஸ்ஸுக்காகவும். வேணால் நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்போ உங்கள் பதில் என்ன சார்?
சார், ஜிஎம் பேசியிருக்காரு. அவர் பேசும்போது நான் சின்ன பையன், அதுக்குள்ளே பேச முடியாது.
இல்லை, இப்போ நாங்கள் இங்கேருந்து தூத்துக்குடி, ஏன்னா இங்கேருந்து தான் வந்தாங்க.
ம் ம்
நாங்கள் அதுக்காக திருநெல்வேலிக்கு நாகர்கோவில் போக முடியாது.
சார், நீங்கள் அன்னைக்கு நம்ம பேசினது, அதுக்கப்புறம் எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியும். இப்போ நீங்கள் வந்து நிற்கிறீங்க, அப்போ தான் எனக்கு தெரியும்.
சரி
இதுக்கு முன்னாடி வர ஏன்னா ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தீங்கன்னா என்ன எதுனாலும் கேட்டால் வைக்கலாம்.
சார், உங்களுக்கு ஏற்கனவே அண்ணனும் வந்து ரெண்டு பேரும் வந்து உங்களை மீட் பண்ணாங்க சார்.
இப்போ நான் அவர்கிட்ட ஆமாம், அன்னைக்கெல்லாம் வந்து பேசினாங்க, நான் தான் சொல்லியிருந்தேனே அதெல்லாமே.
அதுக்கு சொல்யூஷன் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆன்சர் என்ன சார்?
அதுக்கு அவர் பேசிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு.
என்ன பேசிக்கிறாரு?
நான் தான் ஜிஎம்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஜிஎம் நான் பேசிக்கிறேன்ப்பா, நீங்கள் என்னைய பார்க்க சொல்லு, நான் பார்த்து முடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
எங்ககிட்ட உங்க ஆன்சர் இல்லையா சார்?
அவர் அப்படி தான் சொன்னார். அன்னைக்கு உங்ககிட்ட தான் பேசுறேன்னு சொன்னாரு.
எங்ககிட்ட சொல்லணும்ல சார். நீங்க எங்ககிட்ட அவரு சொன்னார் சார், பட் நீங்க ஆன்சர் பண்ணணும்ல சார்.
நானா?
ஆமா, இங்க இருந்தானே சார் ஆள் அனுப்புனாங்க, தூத்துக்குடியில இருந்தானே ஆள் அனுப்புனாங்க.
நான் என்னது? ஆமாம்.
ஆமா, நீங்க தான் ஆன்சரபிள். அங்க நான் திருநெல்வேலியில போய் நான் அவரை போய் மீட் பண்ணிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க?
இல்லை சார், இப்போ திருநெல்வேலிருந்து தூத்துக்குடிலேருந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்டோம், வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க.
ஆமா, ஆ
ஆமாம், இது உண்மைதான். ஆமாம், ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் சொல்கிறேன் நான். நான் வேறு என்ன சொல்லணுங்கிறீங்க?
ஆமா. இல்ல ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை சார். இதுக்கு சொல்யூஷன் என்ன?
ஆ
எனக்கு லாஸு, அதுக்கு சொல்யூஷன் என்ன?
சரிங்க சார். சொல்யூஷன் என்னன்னா, நீங்கள் நான் சார் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார்.
சரி சார், ஃபைனலா இப்ப நான் நான் ம்
வண்டி உங்கள் கையில் நிற்கிது, ஓகேங்களா?
ம்
இந்த வண்டி பிரச்சனை ஆயிடுச்சு, நீ தான் டேமேஜ் பண்ணிட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வண்டியை எடுத்துக்கிடுவேன்.
ம் ம்
எடுத்துட்டு சார் என்ன செய்யலாம், இது இது பண்ணணும், ஒரு நிமிஷம் சார், இது இது பண்ணணும்.
அதான் சார் அன்னைக்கே சொன்னேன். ஆ
ஜிஎம் சார் இங்கே வாங்க, என்ன செய்யலாம், இதுக்கு இத்தனை ரூபா ஆகுது சார், கஸ்டமர் வண்டி வேணும்னு கேட்குறாரு, என்ன செய்யலாம் என்னங்கிறத நம்ம டிசைட் பண்ணலாம்.
ஆ ஆமா.
நம்ம நீங்கள் வண்டி அங்கே போய் விட்டுட்டேன்னு நீங்கள் ம்
இல்லை சார், ஒரு நிமிஷம். அதைத்தான் சார் நாங்கள் அப்ரோச் பண்ணோம்.
ம் சார் அதுதான் ப்ளீஸ் சார், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
அப்போ அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணல. ஆ
நான் திரும்ப திரும்ப உங்களோட வந்து மறுபடியும் மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி ஆகி போயிடும்.
ஆ ஆ
நம்ம ஒரே ஆள் கரெக்டாக அவர் பேசிட்டு இருந்தாருன்னா நம்ம அவர்கிட்ட இப்போ நான் பாருங்க மறுபடியும் அவர் என்ன பேசினாருன்னு தெரியாது, நான் மறுபடியும் முதல்ல இருந்து வருவேன், உங்களுக்கு கோபம் தான் வரும்.
ஆ கரெக்ட், புரியுது புரியுது எனக்கு. சாரி சாரி, எனக்கு புரியுது. அவர் வந்து அதுக்கு அக்செப்ட் பண்ணல. கரெக்ட், அவர் அக்செப்ட் பண்ணல, அவர் அக்செப்ட் பண்ணல. அவர் என்ன சொல்லிட்டாரு, நீ இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன ப்ரொசீஜரோ அதை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டாரு.
இல்லை அல்ல ம் ம் ம்
இப்போ அவன் என்ன சொல்றான், டோட்டல் லாஸ்ன்னு டிக்ளேர் பண்ணிட்டான்.
ம் நான் நான் ஏன் இப்போ நான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் இந்த இடத்துல இருந்தேன்னா நான் என்ன செய்ய முடியும்னா, சார் உங்கள் வண்டி என்கிட்ட கொடுங்க, நான் என்ன பண்ணுமோ ரெடி பண்ணி கேரண்டியாக உங்கள் கையில் வண்டி தர்றேன் அப்படிங்கிற சொல்லிட்டு வண்டியை எடுத்துக்க முடியும்.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் வண்டி அங்கே போய் விட்டுட்டதுனால நான் என் இடத்துல இப்போ நீ என்ன பதில் சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க இல்லையா, என்னால் பதில் சொல்ல முடியல.
அதான் சார் சார் அது வந்து இல்லை இல்லை அது என்னன்னா உங்க ஜிஎம் உங்க ஜிஎம் வந்து அவர் எங்க இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஒன்றும் செய்ய முடியாதனால தான் நாங்கள் கொண்டே விட்டோம்.
ம் ம் இல்லை சார், உங்கள் சுச்சுவேஷன் அதனால தான் நீங்கள் அங்கே போய் விட்டுருக்கீங்க.
இப்போ நீங்க ஆ ம் ம் ம்
நான் அதை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துல நான் இருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்பேன். அந்த டயத்தோட சூழ்நிலை என்ன இருக்குது எது இருக்கோ அதன்படி தான் நீங்கள் அந்த டைம் மூவ் பண்ணியிருக்கீங்க.
இப்போ வந்து நீங்கள் கேட்கும்போது நான் அஸ் அ மேனேஜராக இந்த இடத்துல இருக்கும்போது என்னோட பையன் வண்டி எடுத்து இடிச்சிட்டான், உடச்சி விட்டான், ஏதோ பண்ணியிருக்கான்னா எஸ் நாங்கள் பொறுப்பு.
ம் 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 ஆமாம்.
நான் வண்டியை வாங்க கொடுங்க, ஏன்னா நான் பார்க்குறேன், பார்த்துட்டு என்னங்கிற பேசலாம் சார் அப்படிங்கிறத தான் நான் சொல்லணும்.
அன்னைக்கு நீங்கள் இங்கே கிடையாது சார்.
ம் நான் கிடையாது. நான் சார் நான் நான் இல்லை நான் நான் என்ன சொல்றது, அதான் நான் சொல்றேன்.
நான் என்ன சார் பண்ணுறது?
நான் அப்போ இல்லைனாலும் இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நான் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
ஆமாம், நீங்கள் இல்லை, ரெஸ்பான்சிபிள் ஆள் இல்லைன்னு திருநெல்வேலிக்கு அப்ரோச் பண்ணோம்.
நான் இங்கே இருக்கிறேன், நான் தான் பதில் சொல்லணும்.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இன்சூரன்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, அவன் டோட்டல் லாஸ்ன்னு போயிட்டான். சரி, anyway sir, I'm go ahead, sorry உங்கள்கிட்ட சொல்லிட்டு செய்யணும். ஏன்னா you responded me well. So உங்கள் மேலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, மோச சார் மேலே எந்த வருத்தமும் இல்லை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு லாஸை வந்து I have to, ஏன்னா உங்கள் ஓனர் ஒரு ஃபோன் எடுக்க மாட்டுறாரு.
இல்லை சார், அவங்க பிஸ்னஸில் இருப்பாங்கல்ல சார்.
என்ன சார் அவங்கன்னா ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் சார். எங்கள் டாட்டாவில் கேட்டால் என்ன சொல்கிறான், ஓனர்கிட்ட பேசுங்கன்னு ஓனர் நம்பர் கொடுத்துட்டாங்க.
ம்
ஓனருக்கு நூறு நூற்றம்பது ஃபோன் அடிச்சிட்டேன், நூறு மெசேஜ் போட்டேன்.
சரி, நீங்கள் இருங்க, நான் இவரை பேச சொல்கிறேன், ஏதாவது ஒருத்தர் பேச சொல்கிறேன்.
யார் இப்போ பேசி பேசி பிரயோஜனம் இல்லை.
நான்
Right sir, will see
நீங்கள் இப்போ பேசி போகிறதில்ல, என்கிட்ட வந்து சொல்கிறீங்க.
சார். என்ன சார் நான் உங்கள்கிட்ட ஹைலைட் பண்ணுறேன், நீங்கள்
நான் எப்ப சார் நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்கன்னா ரைட்டு, நான் ஏய் நீ தான்டா மேனேஜரு பதில் சொல்கிறாங்கிறீங்க. சரி, என்கிட்ட சொல்லிட்டீங்களா? சரி, நான் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
sir give you five minutes sir, அஞ்சு நிமிஷம் டைம் பேசுங்க.
ஆ?
அவர் மோச சார்ட்ட பேசுங்க.